வணக்கம் நண்பர்களே, கோவையில் செயல்பட்டு வரும் ELGI நிறுவனம் உலகின் முன்னணி ஏர் காம்ப்ரசர் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக செயல்பட்டு வருகிறது. கடந்த 62 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த நிறுவனமானது தற்போது உலகின் தரமான ஏர் கம்ப்ரசர் தயாரிப்பு நிறுவனங்களின் பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. கோவையில் செயல்பட்டு வரும் இந்த நிறுவனத்தில் 1300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் ஏர் கம்ப்ரசர் உலகில் உள்ள பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதியாகிறது. தற்போது இந்த நிறுவனம் LT series two stage direct drive என்ற நவீன தொழில் நுட்பத்துடன் கூடிய காம்ப்ரசரை உருவாக்கியுள்ளது. பெல்ட் இல்லாத மின்சாரத்தை சிக்கனமாக உபயோகிக்கும் வகையிலும் இரண்டு காம்ப்ரசர் யூனிட்டுகளுடன் இந்த இயந்திரம் தயாரிக்கப்பட்டுள்ளது. கோவையிலிருந்து உலக நாடுகளுடன் போட்டியிடும் இந்த நிறுவனம் கோவையின் பெருமைமிகு அடையாளமாக திகழ்கிறது. இது குறித்து ELGI நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயராம் வரதராஜ் கூறுகையில், ஆரம்ப காலத்தில் இந்த நிறுவனத்திலிருந்து பல மாறுதல்களை செய்துள்ளோம். உலகளவில் தற்போது ஆறாவது இடத்தில் உள்ளோம். வரும் 2035ற்குள் முதல் மூன்று இடங்களில் இருக்க வேண்டும் என்ற இலக்கோடு பயணிக்கிறோம். எங்கள் நிறுவனம் தயாரிக்கும் பொருட்களில் தரத்தில் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம். இந்த நிறுவனத்திற்கு உயிர் கொடுப்பது மக்கள்தான். உலகத்தரத்தில் ஒரு நிறுவனம் இருக்க வேண்டுமானால் ஊழியர்களின் பொருளாதாரத்தில் உலகத்தரத்தில் இருக்க வேண்டும் என்ற கொள்கை கொண்டு செயல்படுகிறோம். இதனால்தான் எங்களது நிறுவனம் வளர்ச்சியடைய காரணம். எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அதிக ஆற்றல் திறன், தொழில்துறையில் முன்னணி நம்பகத்தன்மை மற்றும் குறைந்த பராமரிப்பு ஆகியவற்றின் முக்கிய நன்மைகளை வழங்கும் இயந்திரங்களை தயாரிக்கிறோம் என்றார். நன்றி.